ரீசெண்டாக யூடியூபர் பிரியாணி மேன் அரெஸ்ட் ஆனது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பிரியாணி மேன் சேனலுடைய ஓனரான இருபத்தி ஒன்பது வயதான அபிஷேக் ரபி ரீசெண்டாக சென்னை காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு. ரீசெண்டாக இவருக்கும் இர்ஃபானுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையானதும் லைவ்ல இவர் வந்துட்டு ஒரு தவறான செயல் செய்ய பார்த்ததும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சரி, எதுக்காக இவர் அரெஸ்ட் ஆனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இர்ஃபான் தயாலு டிசைனுக்கு எதிராக இவர் பேசினார் இல்லையா, அதுக்காக இவர் அரெஸ்ட் ஆகலை. இவர் அரெஸ்ட் ஆனதுக்கு மிக முக்கிய காரணம் செம்மொழி பூங்கா பற்றி இவர் காமெடியாக ஒரு வீடியோ போட்டிருப்பாரு, ஃபன்னியாக டபுள் மீனிங்காக பேசி போட்டிருப்பாரு. அதுக்கு எதிராக தேனாம்பேட்டையை சேர்ந்த பெயர் வெளியிடப்படாத ஒரு பெண் வந்துட்டு இவர் மேலே வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அந்த ஒரு வழக்குக்காக தான் பிரியாணி மேன் அபிஷேக் ரபியை காவல்துறை கைது செஞ்சுருக்காங்க. இந்த ஒரு கைதுக்கும் இர்ஃபான் அண்ட் தயாலு டிசைன்ஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமே கிடையாது. இப்போ இன்டர்நெட் கம்யூனிட்டியானது ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. பிரியாணி மேனுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக பிரியாணி மேன் இர்ஃபான் தயாலு டிசைன்ஸ் எனப்படக்கூடிய பெரிய ஆட்களுக்கு எதிராக பேசிட்டாரு, அதனால தான் அவருக்கு எதிராக மறைமுகமான ஒரு கைது நடவடிக்கையை இவங்க எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இன்னொரு பக்கம் பிரியாணி மேனுக்கு இது தேவைதான், அவர் ரொம்பவே வந்துட்டு வக்கிரமான புத்தியோட பல வீடியோஸ் போட்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினரும் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த தரப்பில் இருக்கீங்க? பிரியாணி மேன் கைது செய்யப்பட்ட சரியா தவறா, இல்லை அவர் காமெடியாக தான் ஜஸ்ட் பேசினாரா அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.